வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். மிக மிக முக்கியமான ஒரு தகவல். முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ரகசிய உறவுல வந்து இருக்கிறாங்கங்க. பிஜேபி அப்படின்ற அந்த ஒரு ரகசிய உறவுல வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது ஒரு புறம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சீஃப் மினிஸ்டர் ஆண்ட பரம்பரை கட்சியை சேர்ந்தவர், அவருக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, why not 175 அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன் சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது. நோ சான்ஸ், ஓகேங்களா? பிஜேபியோட இவங்களா? அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லவே இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்து அரங்கேற வேண்டிய ஒரு சூழல்கள் தள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் ராஜ்நாத் சிங், ஜேபி நட்டா, அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிக முக்கியமான மூத்த தலைவர்களையே கலங்கடித்திருக்கிறது இந்த தேர்தல் முடிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. சீனியர் சிட்டிசன்ஸுங்க இவங்களாம், ஓகேங்களா? மூத்த குடிமக்கள் தான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி லாஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? சாரி, லூசஸ் பண்ணிட்டாங்க. What happen, என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட்டு அப்படின்னு இருக்கும்போது அதில் என்ன ஆகுதுன்னா, இதில் தான் இருக்குது, இருக்கிறதுலே ஒரு வரலாறு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக முதலமைச்சர் வேறு யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, டோட்டலாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ ரொம்ப இருக்குது என்ன நடக்க போகுதுன்றது. ஒரு 235 அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருச்சு எனக்கு. எனக்கு தெரிஞ்சு 235 will be India win. But இது இப்படியே இருக்கே, இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 30 சீட்ஸ் கிட்ட வந்து இருக்கே, அந்த 30 சீட்ஸ் வந்து யாருக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றது இங்கே ஒரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அது அப்படியே ஒரு 30 சீட்ஸில் ஒரு 20 சீட்ஸ் காங்கிரஸ் போச்சுன்னா கூட காங்கிரஸ் தான் நெக்ஸ்ட்டு, ஓகேங்களா? ஏன்னா அந்த 20 சீட்ஸ் காங்கிரஸுக்கு போச்சுன்னா பிஜேபியில இருந்து தானே லெஸ் ஆகும். அதுதான்.